வணக்கம். உடல் பலவீனம் மற்றும் சோர்வு இன்றைய காலகட்டத்தில் பலருக்கும் ஏற்படுது. வழக்கமாக கடுமையான வேலை செஞ்சதுக்கப்புறமா சோர்வு ஏற்படுறது சகஜமான ஒரு விஷயம். அதே நேரம் எந்த வேலையும் செய்யும் முன்னரே உடல் மிகவும் பலவீனமாகவும் எப்போதும் சோர்வாக காணப்பட்டால் அதற்கு பின்னால் இருக்கிற காரணங்களை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். உடல் பலவீன பிரச்சனை நாளடைவில் உளவியல் பாதிப்பாக வேறு சில நோய்களையும் கொண்டு வந்துடும். ஒருவர் எப்பொழுதும் சோர்வாக காணப்பட்டால் அவரது தன்னம்பிக்கை பாதிக்கப்பட்டு மனரீதியான அழுத்தத்துக்கும் ஆளாவாங்க. இந்த உடல் பலவீனத்தை போக்குறதுக்கு நம்ம எடுத்துக்க வேண்டிய உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். உடல் பலவீனத்திற்கும் சோர்விற்கும் முக்கிய காரணம் அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் போதிய ஊட்டச்சத்துக்கள் இல்லாமல் இருக்கிறது தான். சில நேரங்களில் ஊட்டச்சத்து மிகுந்த உணவை சாப்பிட்டாலும் கூட சோர்வு மற்றும் பலவீனம் சிலருக்கு காணப்படும். அதற்கு உடல் ரீதியான சில பிரச்சனைகளை காரணமாக சொல்லலாம். தூக்கமின்மை, மன அழுத்தம் ஆகியவை ஹார்மோன் கோளாறுகளை ஏற்படுத்தி உடம்புக்கு தேவையான வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களை கிடைக்க விடாமல் செஞ்சு இதனால் உடலின் சக்தி குறைந்து பலவீனமாயிடும். உணவில் கால்சியம், இரும்புச்சத்து, வைட்டமின் B12 மற்றும் வைட்டமின் D குறைபாட்டால் சோர்வு வரும். சர்க்கரை நோய், இரைப்பை புண், குடல் புண் ஆகியவை இருந்தாலும் உடல் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவது பாதிக்கப்படும். ஹார்மோன் சமநிலையற்ற தன்மைகளும் உடல் பலவீனம் மற்றும் சோர்வுகளை ஏற்படுத்தும். தொடர்ச்சியான உடல் பலவீனம் மற்றும் சோர்வு ஒருவரின் மனநிலையை கடுமையாக பாதிக்கும். இதனால் உடல்நலக் கோளாறுகள் ஏற்படும். சில அதிக சக்தி உணவுகளை சாப்பிட்டாலே பலவீனம் மற்றும் சோர்வு உங்களை விட்டு அகன்றுவிடும். அதில் முதல் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம். அதிக இனிப்பு கொண்ட இந்த வாழைப்பழம் உடனடியாக உடலுக்கு ஆற்றலை தரவல்லது. இதில் கார்போஹைட்ரேட்டுகள், பொட்டாசியம் மற்றும் வைட்டமின் B6 ஆகியவை நிறைஞ்சிருக்கு. இவை உடம்புக்கு தேவையான சக்தியை தருது. அதனால தான் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்ட் எனர்ஜிக்காக வாழைப்பழம் எப்போவுமே கையில் வச்சுருப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேரீச்சை. அதிக இனிப்பு கொண்ட பேரீச்சையும் உடம்புக்கு உடனடி ஆற்றலை தரக்கூடியவை. இதில் இரும்புச்சத்து மற்றும் ஏராளமான விட்டமின்கள் காணப்படுது. பேரீச்சை ரத்தத்தை சுத்திகரிக்கும் தன்மை கொண்டது. உடனடி ஆற்றலுக்கு பலன் தரக்கூடியது இந்த பேரீச்சை. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஜூஸ். பீட்ரூட்டில் இரும்புச்சத்து மற்றும் நைட்ரேட் நிறைஞ்சிருக்கிறதுனால இது உடம்பில் ரத்தத்தின் அளவை அதிகரித்து கொடுக்குது. ரத்த சோகையினால் நமக்கு சோர்வு இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிட்டோம்னாவே போதும், ரத்த சோகை பிரச்சனையிலேருந்து தாராளமாக வெளியில் வந்துட முடியும். வயிற்றுப்புண் மற்றும் இரைப்பை புண்ணையும் ஆற்றும் சக்தி இதில் இருக்குது. ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி உடல் முழுக்க சீராக இருக்க உதவி செய்யுது. அடிக்கடி உணவில் பீட்ரூட்டை சேர்க்கிறதுனால சோர்வு இல்லாமல் இருக்க முடியும். நான்காவது பார்த்தீங்கன்னா நிலக்கடலை. அதிக புரதச்சத்து நிறைந்த விலை மலிவான உணவுப் பொருள் இது. இதில் இருக்கிற ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், நார்ச்சத்து ஆகியவை உடம்புக்கு ஆற்றலை கொடுக்குது. நீண்ட நேரம் சோர்வு இல்லாமல் பார்த்துக்குது. அடிக்கடி நிலக்கடலையை வேக வச்சு சாப்பிட்றது, வறுத்து சாப்பிட்றது, உணவில் சேர்த்துக்கிறது, சட்னியாகவோ இல்லைனா குழம்புல அரைச்சி ஊற்றியோ இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம கமர்கட்டு மாதிரி உணவுப் பொருள் தின்பண்டங்களாக எடுத்துக்கிறதுனாலையோ நமக்கு உடனடி சக்தி கிடைக்கும். 5 வந்து பார்த்திங்கன்னா பச்சை கீரை. இது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பச்சை கீரையில் இரும்புச்சத்து மற்றும் மெக்னீசியம் இருக்குது. இது இரத்த சோகையால் ஏற்படுற உடல் பலவீனம் மற்றும் சோர்வை நீக்குது. இது உடம்புல ஹீமோகுளோபின்களை அதிகரித்து பலவீனம் மற்றும் சோர்வை நமக்கு போக்கி தருது. 6 வந்து பார்த்திங்கன்னா மாதுளை. மாதுளை எப்போதும் விட்டமின்கள் மற்றும் ஆற்றல் நிறைந்த உணவு. இது உடனடி ஆற்றல் தரக்கூடியது. இதில் இருக்கிற ஏராளமான வைட்டமின்கள் உடம்பை சுறுசுறுப்பாக வச்சிருக்கு. மேலும் இது இரைப்பை வயிற்று புண்களை ஆற்றி ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சறக்கு உதவி செய்யுது. சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களும் மாதுளம்பழம் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த உணவுகளை அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாவே, யாருக்கு எப்போ எது கிடைக்குதோ அதை எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாவே நம்மளால் உடல் சோர்வை ஈஸியாக விரட்ட முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.